Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான kitchen tips தான். பாசிப்பருப்பு சுண்டல் செய்கிறதுக்கு பாசிப்பருப்பை இந்த மாதிரி நல்லா வெறும் கடாயில் போட்டு வறுத்துட்டு அவிச்சு எடுக்கும் போது சுண்டல் நல்லா உதிரி உதிரியாக வரும். சம்மர் டைமில் அடிக்கடி ஜூஸ் போடுவோம். அந்த டைமில் ஐஸ் வாட்டர் அதிகமாக சேர்த்துக்கிடுவோம். ஐஸ் வாட்டருக்கு பதிலாக மிக்சி ஜாரில் இந்த மாதிரி ஐஸ் க்யூபை போட்டு நம்ம அடிக்கும் போது மிக்சி ஜாரும் நல்லா ஷார்ப் ஆயிரும், நமக்கு ஜூஸும் குடித்த மாதிரி ஆயிரும். மாவு மசாலா எல்லாம் திரிச்சிட்டு வந்த பிறகு இந்த மாதிரி அரிக்கி எடுக்கும் போது பெரிய பேப்பர் எடுத்து அதில் அரித்து அங்கங்கே சிந்தி ரொம்பவே டஸ்டான மாதிரி ஆயிரும். அதுக்காண்டி ஒரு சின்ன டிப்ஸு தான். சின்ன அரிப்புனாலும் போதும், அதில் எந்த கப்பில் நம்ம எடுத்து அரிக்க போகிறோமோ அதை அப்படியே கவுத்திட்டு அந்த கப்பை வச்சு அரிக்கும் போது பாருங்கள், வெளியில் எதுவுமே சிந்தி இருக்காது. குழம்பு செய்யும் போது முட்டையை உடச்சி ஊற்றுனா சில பேருக்கு பிடிக்காது. அந்த டைமில் நம்ம அவிச்சு எடுத்து குழம்பு செய்வோம். அப்படி அவிச்சு எடுத்து குழம்பு செய்யும் போது முட்டையை முழுசாக அப்படியே ஆட் பண்ணிடக்கூடாது. தோலெல்லாம் உரிச்சிட்டு குழம்புக்குள்ளே ஆட் பண்ண போகும்போது முட்டைக்கு மேலே நல்லா ஒரு கத்தியை வச்சு சுற்றி சுற்றி ஒரு அஞ்சு இடத்துல கட் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆட் பண்ணும் போது குழம்புல உள்ள சாறு எல்லாமே நல்லா முட்டைக்குள்ளே இறங்கியிருக்கும். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக மசாலா அரைக்கும் போது முதல்ல தண்ணியை ஊற்றி நிறைய அரைச்சிடக்கூடாது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பொடியாக திரித்து எடுத்த பிறகு அதுக்கு பிறகு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நம்ம அரைக்கும் போது மசாலா நல்லா பேஸ்ட் மாதிரி நமக்கு அரைப்பட்டு வந்துடும். குழம்புக்கு ஊற்றி எடுக்கிறதுக்கு நல்லா கொர கொரன்னு தெரியாது, கொஞ்சம் மை போலையே தெரிகிற மாதிரி இருக்கும். முட்டைக்கோசு வாங்கும் போது நல்ல தோல் பச்சை பச்சைன்னு இருக்கிற மாதிரி பார்த்து முட்டைக்கோஸ் வாங்கிக்கோங்க. பெரிய முட்டைக்கோசும் வாங்கக்கூடாது. நல்ல சின்ன முட்டைக்கோஸாக வாங்கும் போது தான் உள்ளே கட் பண்ணி எடுக்கும் போது நல்லா சின்ன சின்னதாக லேயர் மாதிரி இருக்கும். பெருசாக வாங்கினா ரொம்ப முத்தல் மாதிரி இருக்கும். வதக்கும் போது அது சீக்கிரத்தில் வதங்காது. அவரைக்காய் வாங்கும் போது பார்த்து எடுக்கணும். இந்த மாதிரி அந்த விதைகள் எல்லாமே முத்தி வெளியில் தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா அவரைக்காய் வந்து டேஸ்ட்டே இருக்காது. நல்லா பிஞ்சாக விதையே தெரியாத மாதிரி இருந்தால் அவரைக்காய் வந்து சமைச்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும், நமக்கு கட் பண்ணி சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பொரியல்லலாம் பொடி சேர்ப்போம். அதுக்காண்டி பாதாம், முந்திரி, ஒரு கையளவுக்கு வேர்க்கடலை எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து அதுக்கு பிறகு ஆற விட்டுட்டு பொடி பண்ணி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா வெண்டைக்காய் பொரியலோ செய்யும் போது இந்த மாதிரி நம்ம சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொரியல் இருக்கலாம். பெட்டு வாங்கின கவர் தான். இந்த கவரை அப்படி வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீட்டில் பாயெல்லாம் எப்போமா தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பாயை உள்ளே தூக்கி வச்சு க்ளோஸ் பண்ணி ஜிப்பு போட்டு வச்சுட்டோன்னா தூசி எதுவுமே அடையாது. பாயில் பூச்சியோ பூஞ்சானோ எதுவுமே அரைக்காமல் நல்லா சேஃப்டியாக இருந்து கூட நம்ம தேவைக்கு எடுத்து பயன்படுத்திக்கலாம். நம்ம வீட்டில் வாங்குகிற சின்ன சின்ன பொருளை கூட ரீசைக்கிள் பண்ணிவிட்டு அதை தூக்கி தூர போடாமல் எதுக்காவது பயன்படுற மாதிரி வச்சுக்கிட்டனா ரொம்பவே நல்லாயிருக்கும். சாதம் வடித்த தண்ணி இருக்கும். இந்த தண்ணியை இந்த சம்மர் டைமில் நம்ம உடம்பு ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு குளிச்சோன்னா வேர்க்குரு பிரச்சனை எதுவுமே இருக்காது. உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது, நல்ல சைனிங் கொடுக்கும். சம்மர் டைமில் அதிக அளவில் கரண்ட்டு பில் வரும். அப்படி நம்ம சின்ன சின்ன விஷயத்தை பார்த்து பார்த்து வீட்டில் செஞ்சோன்னா கரண்ட்டு பில்லை கூட கம்மி பண்ணலாம். அயன் பண்ணும் போதே ஒரு வாரத்துக்கு தேவையான ட்ரெஸ்ஸை மொத்தமாக அயன் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா கரண்ட்டு பில் வந்து கம்மியாக தான் வரும். அப்பப்போ ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக அயன் பண்ணுறதை விட ஒன் வீக்குக்கு சேர்த்து அயன் பண்ணி வச்சிடலாம். காய்கறிலாம் நம்ம வேக வைக்கும் போது நிறைய தண்ணி ஊற்றி வேஸ்ட் பண்ணாமல் காய்கறி வேகிற அளவுக்கு மட்டும் ஒரு கா டம்ளருக்கு தண்ணி விட்டு உப்பு போட்டு அவிச்சு எடுத்துக்கிட்டால் அந்த சத்து எல்லாமே அந்த காய்கறியோடையே இருக்கும். மசாலாலாம் இப்போ நிறையவே கலப்படம்னு சொல்லி வருது. அப்படி நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கி உடலையும் கெடுத்துக்கிடாமல் இருக்கிறதுக்கு வீட்டிலே நமக்கு தேவையான மசாலாவை அப்பப்போ ரெடி பண்ணி கொஞ்சமாக வச்சாலே நமக்கு ஒரு மாதத்துக்கு சரியாக இருக்கும். என்னென்ன மசாலா வேணுமோ ரெடி பண்ணிக்கலாம். முடியலைன்னா பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட கூட செஞ்சு கேட்டு நம்ம வாங்கிக்கலாம். ஹெல்த்தியான மசாலா வீட்டிலேயே ரெடி பண்ணி சாப்பிட்றது. இஞ்சியை நம்ம டீக்கு போடுறதா இருந்தாலும் சரி, இல்லை கறிக்கு குழம்புக்கு சேர்க்குறதா இருந்தாலும் தோலெல்லாம் நீக்கிட்டு தான் இஞ்சியை நம்ம உணவில் சேர்த்துக்கணும். அதுதான் நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தோலோட இஞ்சியை சேர்த்து நம்ம சமைக்கவே கூடாது. கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறோன்னா எண்ணெய் கத்திரிக்காய்க்கு நல்லா பிஞ்சு கத்திரிக்காவாக பார்த்து வாங்கிட்டு கத்திரிக்காவை நாலாக நல்லா கட் பண்ணிவிட்டு அதில் உள்ளே பூச்சி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தான் நம்ம எடுத்துக்கணும். கட் பண்ணுற கத்திரிக்காய் எல்லாம் ஒரு தண்ணியிலே போட்டுகிட்டே இருக்கணும். இல்லைன்னா கத்திரிக்காய் கருத்து போயிடும். அது பிறகு நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துகிட்டு நம்ம செஞ்சுக்கலாம். டெய்லி தேங்காய் சட்னியை சாப்பிட்றவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக பருப்பு சட்னி, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, தக்காளி, வெங்காயம், வத்தல் இவ்வளோ தான் சேர்த்து வதக்கி சாப்பிடும் போது நல்ல ஹெல்த்தியும் கூட. நானுக்கு நம்ம ரெடி பண்ணும் போது மூணு மணி நேரத்துக்கு முன்னுக்கூட்டியே நல்லா ஊற வச்சுருந்தோன்னா இந்த அளவுக்கு மாவு புஷ்ஷுன்னு எலும்பி வந்துருக்கும். நானும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.